இவ்வளவு நேரம் எல்லாமே கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டு இருந்தோம். ஆனா எல்லாருமே நல்லா தான் ஆடினாங்க. அதுல இந்த குழந்தை தனி சிறப்பு. பாட்டு பாடிட்டு ஒரு தூளோட பிசகாம கொஞ்சம் பேர் இடுப்பு கூட கை கொடுத்தாங்க. ஆனா கலைமாமணி விருது பெறக்கூடியவங்க வந்து இந்த குழந்தைக்கு இந்த சால்வையை போட்டு அடுத்த அரங்கேற்றத்துல இதுக்கு நம்ம விருது வழங்கணுங்கிறது பேர் தாங்க விபீஷணாவுக்கு அடுத்த அரங்கேற்றம் நடக்கிற நேரத்தில் அந்த அந்த விருது கலைமாமணி விருதுங்கிறது கலைமாமணி விருது பெறக்கூடிய பெரியவர் வந்து வாழ்த்துறதுக்கு உங்க எல்லாத்தோட ஆசீர்வாதத்தோட அது நடக்கணும். மனமார்ந்த இந்த குழந்தை எல்லா செல்வங்களும் பெற்று வளமோடு வாழ அத்தனை பேரோட ஆசையோட இந்த குழந்தையை நானும் சேர்ந்து வாழ்த்துகிறேன்.
சாமி பேர் என்ன சாமி? நிவிஸ்னா. நிவிஸ்னா. மிக மிகச் சிறப்பாக விளையாடிய நிவிஸ்னா நிவிஸ்னா அந்த குழந்தைக்கு இப்பொழுது பாராட்டு தெரிவிக்கப்படுகிறது.
வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு
வாரம் கட்டிக்கிட்டா போதும் தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற தங்கோரத்தினமே.
அப்படியா?
போடு பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
போடே potti vandi கட்டி வாரம் பொண்ணு தாலி வந்து வாரம் கட்டிக்கிட்டா போது மாடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற தங்கோரத்தினமே.
அடியே ஆக்க வேண்டாம் அடிக்க வேண்டாம் அடுப்பங்கரையும் போக வேண்டாம் அழகிருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே உன்னை அப்படியே ஏத்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
மச்சான் அடைச்சிடுவேன், அடுப்பங்கரையும் போகிடுவேன், அழகிருக்கு போதுமங்கோ ஆசை மச்சானே, அது அப்படியே ஏத்துக்குவேன் மச்சானே.
அடியே வளர்க்க வேண்டாம், துவைக்க வேண்டாம், வீடு வாசல் பெருக்க வேண்டாம், விளக்கேத்தி வச்சா போதும் உன் தங்கம் ரத்தினமே, உன்னை அப்படியே ஏத்துக்குவேன் முன்னு ரத்தினமே.
மச்சான் திடுவேன், தொலைக்கிடுவேன், வீடு வாசல் பெருக்கிடுவேன், விளக்கேத்தி வச்சிடுவேன், ஆசை மச்சானே, அவன் அப்படியே ஏத்துக்குவேனே மச்சானே.
அடியே அறுபது ஏக்கரா தோப்பு இருக்கு, ஆடி வீடு முப்பது ஏக்கரா தோப்பு இருக்கு, மாடி வீடு தான்.
ரொம்ப நன்றி, நன்றி எல்லாத்துக்கும்.